Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, சாதம் வடிக்கும் போது பெண்கள் பின்பற்ற வேண்டியவை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு வீட்டின் பெண்கள் எப்போதுமே மகாலட்சுமியின் அம்சம்தான். ஒரு வீட்டில் பெண்கள் சந்தோஷமாக இருந்தால் அந்த வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் நிறைவாக இருக்கும். நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவர்களாகவே இருந்தாலும் அவர்களுடைய குடும்பத்தில் சந்தோஷம் நிலையாக இருக்கும். மகாலட்சுமியின் சொரூபமான பெண்கள் தினம்தோறும் வீட்டில் சாதம் வடிக்கும் போது இந்த ஒரு விஷயத்தை மட்டும் பின்பற்றி பாருங்கள். உங்களுடைய வீட்டில் சந்தோஷத்திற்கு நிகராக பொன் பொருள் தனம் தானியம் ஊற்றெடுக்க தொடங்கிவிடும். எல்லா செல்வ வளமும் உங்களுடைய வீட்டில் நிரம்பி வழியும். இதற்கு பெண்கள் செய்ய வேண்டிய முக்கியமான வேலை என்ன, அதை பத்தி தாங்க பார்க்க போறோம். தினமுமே நம் எல்லோரு வீட்டிலுமே சாதம் வடிப்போம். அன்னலட்சுமியான அரிசியை எடுத்து சமைக்க பயன்படுத்தும் போது அன்னபூரணி தாய்க்கு வணக்கம் சொல்லிவிட்டு சமைப்பதற்காக அரிசியை எடுக்க வேண்டும். அன்னபூரணியே நமக என்ற மந்திரத்தை சொன்னாலும் தவறு கிடையாது. அரிசியை வழக்கம் போல ஊற வைத்து கழுவி அடுப்பில் வைக்கும்போது அன்னபூரணி தாயை மனதில் நினைத்து கொண்டு இன்று வீட்டில் இருப்பவர்கள் அனைவரும் நல்லபடியாக இந்த உணவை சாப்பிட வேண்டும், வீட்டில் இருப்பவர்களுக்கு ஆரோக்கியம் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு அடுப்பில் சாப்பாட்டு பானையை வைக்கவும். குக்கரில் சாப்பாடு வைத்தால் கூட நீங்கள் இந்த வேண்டுதலை வைக்கலாம், தவறொன்றும் கிடையாது. சாப்பாடு அன்னபூரணி, கல்லுப்பு மகாலட்சுமி, இவர்கள் இருவரையுமே ஒன்றாக சேர்த்து சமைக்கும் போது நாம் நினைத்து விட்டது போல நடக்கும். நம்முடைய வீட்டில் தனம் தானியம் இரண்டிற்குமே குறைவிருக்காது. சாதம் வடிவில் இருக்கும் அன்னபூரணியில் மகாலட்சுமி வடிப்பில் இருக்கும் கல்லுப்பும் சேர்த்து வடிக்கும் பழக்கத்தை கொண்டு வாருங்கள். சில பேர் வீடுகளில் சாப்பாடு வடிக்கும் போது கல்லுப்பு போட மாட்டாங்க. சாதத்தின் ரூபத்தில் அன்னபூரணியும் கல்லுப்பின் ரூபத்தில் மகாலட்சுமியும் ஒன்று சேர்ந்து உங்களுக்கு ஆசீர்வாதத்தை வழங்குவார்கள். சாதத்தில் கல்லுப்பு போடுவது வெறும் ருசிக்காக மட்டும் கிடையாது, ஆன்மீக ரீதியாக இப்படி ஒரு காரணமும் இதில் மறைந்திருக்கிறது. நீங்களும் நாளை முதல் சாதம் வடிக்கும் போது இப்போது சொன்ன விஷயங்களை பின்பற்றி பாருங்கள். உங்கள் வீட்டில் தனலாபம் அதிகரிக்க துவங்கும், பொன் பொருள் சேர்க்கை அதிகரிக்க துவங்கும். என்றுமே வீட்டில் அரிசிக்கு பஞ்சமே இருக்காது என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.